தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Madurai தத்தனேரியில் எரிவாயு மயானம் உள்ளது. டிகிடு அறக்கட்டளை இதனை நிர்வகிக்கிறது. தினமும் ஐந்து முதல் பத்து சடலங்கள் வரை எரிக்கப்படுகின்றன. இங்குள்ள எரிவாயு அமைப்பில் பழுது ஏற்பட்டதால் கடந்த மூன்று ஆண்டுகளாக சடலங்களை எரிவாயு மூலம் எரிப்பதில்லை. விறகு வரட்டியை பயன்படுத்தி உடல்களை எரிக்கின்றனர். எரிவாயு மூலமாக சடலத்தை சுமார் நாற்பத்தைந்து நிமிடங்களில் எரித்துவிடலாம். அஸ்தி உடனே கிடைக்கும். ஆனால் விறகுகளை கொண்டு எரிப்பதற்கு அதிக நேரமாகும். இதை மறைக்கவும் அஸ்தியை சீக்கிரம் தர வேண்டும் என்பதற்காகவும் அந்தந்த உடல்களின் அஸ்தியை தராமல் ஏற்கனவே எரித்த சடலத்தின் அஸ்தியை கொடுத்து விடுவதாக புகார் எழுந்துள்ளது.
பாடியை வந்து கரண்டில் எரிக்கணும்னா ஆயிரத்தி நானூறுரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவான்னு சொல்லி ரெண்டாயிரரூவா வரைக்கும் வாங்குறாங்க. மாநகராட்சிக்கு நானூற்றி ஐம்பது ரூபா கட்டுறாங்க. மீதி வந்து அவங்களுக்கு செலவு சம்பளம் கொடுக்குறதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இரண்டு வருடத்துமாவே Madurai Thathaneri மயான கரையில் கரண்டில் எரிக்கலை, விறகுல தான் எரிக்கிறாங்க. இப்போ சராசரி ஒரு மனிதன் வந்து இறந்துட்டு எழுபது வயசுக்கு மேலே மனிதன் இறந்தானா அவனுக்கு வந்து அவன் பாடியை எரிக்கிறதுக்கே பன்னெண்டு மணி நேரம் ஆகுது. அதில் கொஞ்சம் வயசில் இறக்குறவங்களுக்கெல்லாம் அது டைம் கூடும். ஆனால் இந்த மயா இதில் கரண்டே இல்லாமல் அதுக்குள்ளே வச்சு எரிக்கிறது வந்து அது முழுக்க முழுக்க அந்த பாடியோட சாம்பல் இல்லை. இந்த ஒரு பாடி வந்து ஒரு மணி நேரத்தில் விறக வச்சு எரிக்க முடியாதுன்றது என்னோடய கருத்தை தவிர அது என்ன கொடுக்குறாங்கன்றது நேரடியாக நீங்களே ஆய்வுக்கு போங்க. ஒரு பாடியை வந்து அந்த இதில் வந்து விறக வச்சு ஒரு மணி நேரத்தில் எரியவே எரியாது. பன்னெண்டு மணி நேரம் எரியிற பாடி எப்படி ஒரு மணி நேரத்தில் வே வேகும்? அது இல்லை.
அப்போ கொடுக்கக்கூடிய சாம்பிள் வேற சொல்கிறது.
அது நீங்கள் நேரடியாக நீங்கள் ஆய்வு பண்ணுங்க. நான் வந்து இந்த இந்த பாடியோட எரியிற பாடியோட இல்லைன்னு நான் சொல்கிறேன். ஒரு மணி நேரத்தில் எந்த பாடியோட சாம்பல் வந்து யாராலையும் கொடுக்க முடியாது. அதுக்கான அந்த சிஹெச்ஓ அதிகாரி தான் முழு காரணம். அவர் தான் இரண்டு வருடமாக இந்த தப்பு நடந்துக்கிறதுக்கு இது எதுக்கு ஆணையாளர்கிட்ட சொல்லவில்லை, ஏன் மேயர்கிட்ட சொல்லவில்லை, அரசாங்கத்துக்கு தெரிவிக்காமல் அவர் இரண்டு ஆண்டு காலமாக இந்த பதவியில் இருக்கிறார் என்றால் அதற்கு என்ன காரணம்? அரசுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்த வேண்டும்னு அவர் நினைத்து கொண்டிருக்கிறார்.
எரிவாயு அமைப்பு பழுதடைந்தாலும் மக்கள் நலன் கருதி விறகுகளால் சடலங்களை எரித்து மயானத்தை இயக்கி வருவது அனைவருக்கும் தெரியும். இதில் மறைக்க ஏதுமில்லை என அந்த நிர்வாகி கூறினார்.
இது எரியூட்டு மையம் அதுதானே தவிர மின் மயானம் கிடையாது. எரியூட்டு மையமே கொரோனா காலத்தோட இந்த கேஸ் ஃபால்ட் ஆயிடுச்சுன்னு தான் தகவல். அதுதான் உண்மை. நான் மூணு மாதத்தில் வந்த பின்னாடி உள்ளே போய் பார்த்த சம்பவம்.
சரி, இப்போ ஃபால்ட் ஆயிடுச்சுன்றது சம்மந்தப்பட்ட அதிகாரி தெரிவிச்சு.
எல்லோருக்குமே தெரியும். விறகுல எரிக்கிறதுன்றது எல்லோரும் தெரிந்த விஷயம். இதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது, எல்லாருக்கும் தெரியும். இது வந்து பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு உள்ள இதுன்றதுனால இதை நிப்பாட்டாமல் ஓட்டிக்கிட்டு இருக்கோம். பக்கத்தில் கேஸில் ரெடி பண்ணுறதுக்கு வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இது ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா எரியூட்டு மையத்துக்கு கிடைக்கிறது. ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது மட்டும்தான். அதுக்கு தான் நான் சைன் பண்ணுவேன். அதுக்கு தகுந்த பில்லு இருக்குது. அது மட்டும்தான் என் கைக்கு வரும். பார்ட்டி கொண்டாந்து கொடுத்தா அது மட்டும்தான் வரும். மித்தபடி நான் வாங்குறது வைக்கிறது எதுவுமே எனக்கு சம்மந்தம் கிடையாது.
அஸ்தியை மாற்றித் தருவதாக சொல்வது தவறானது. அதற்கு வாய்ப்பே இல்லை என மயான ஊழியர்கள் சொல்கின்றனர்.
அடுத்தவங்க அஸ்தி சாம்பலை கொடுக்குறோம்னு சொல்கிறா அது பொய்யான தவறு சார். பாடி நம்ம ஏற்றுறோம், பாடி ஏற்றுனா என்ன இருந்தாலும் அவங்க சாம்பலை தான் நாங்கள் எப்படியுமே எடுத்து கொடுப்போம். அடுத்த அஸ்தி சாம்பலை நான் வந்து எடுத்து கொடுக்குறது வாய்ப்பே இல்லைங்க சார். அது பொய்யான தவறுகள் கொடுத்துருக்காங்க. அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை, எங்கள் கம்பெனி பொறுப்பு இல்லைங்க சார். ஒரு பாடி ஒன்றரை மணி நேரம் எரியும், ஒரு பாடி ஒரு மணி நேரம் எரியும். அப்போ இவங்கள்ட்ட வந்து நாங்கள் தகவல் சொல்லுவோம், பதிவாளர்கிட்ட வந்து சொல்லுவோம், சார் பாடி எரியலை அரை மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இவங்க என்ன சொல்லுவாங்க, முன்னாடியே அஸ்தி எடுத்து கொடுங்க வைங்கன்னு இவங்களே சொல்லுவாங்க சார். அதாவது பன்னெண்டு மணி நேரம் சொல்கிறது அதுவும் தவறான விஷயந்தான். அது வந்து மூட்டத்திலே நம்ம மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்துலேயே முடிய பாடிக்கு இருக்குது. கேஸ் வந்து இப்போ அந்த ஒரு வருஷம் காலமாக ஒன்றும் பயன்பட பயன்பாட்டில் இல்லைங்க சார். இப்போ நாங்கள் விறகு போட்டு தான் இது பண்ணுறோம், சப்ளை பண்ணுறோம். ஆனால் அஸ்தி சாம்பல் எடுத்து கொடுக்குற வரைக்கும் அவங்க விட்டு தான் சார் நாங்கள் எடுத்து கொடுக்குறோம்.
அனைத்து சடலங்களையும் விறகுகள், கட்டைகளை வைத்து எரிப்பதால் அதிக அளவில் புகை வெளியேறி சுற்றுச்சூழல் பாதிப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த விவகாரத்தில் Madurai மாநகராட்சி தலையிட்டு குறைகளை களைந்து எரிவாயு மயானம் செயல்பட ஆவண செய்ய வேண்டுமென மக்கள் எதிர்பார்க்கின்றனர்.